Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பத்தி ஒன்பது. அங்கிருந்து வீடு திரும்பி இரண்டு நாட்களான பிறகும் சுஜாவுக்கு அங்கு நடந்த நிகழ்வுகளின் அதிர்வு கொஞ்சமும் குறையவில்லை. இத்தனை பிரச்சனைகள் தரும் மனிதர்களை அவள் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. சுஜாவின் தந்தையும் கொஞ்சம் கோபக்காரர்தான். தேவையில்லாத அதட்டல், கட்டுப்பாடு என இருப்பவர்தான் என்றாலும் இப்படி சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை எல்லாம் அவள் பார்த்து வளரவும் இல்லை. திருமணத்திற்கு பிறகும் அப்படியான ஆட்களின் அறிமுகமும் அவளுக்கு இருந்ததில்லை. ஆராவும் தன்னை போல் வளர்ந்தவள்தானே, அவளுக்கு எப்படி இவர்களை எல்லாம் சமாளிக்க முடியும் என்ற பயமும் அங்கிருந்தவர்களின் பேச்சும் நடவடிக்கையும் என எல்லாமே சுஜாவை அளவுக்கு அதிகமாகவே பயம் கொள்ள செய்திருந்தது. அதிலும் இளங்கோ இறுதியாக சொல்லி சென்ற வார்த்தைகள் அவள் காதில் இப்போதும் ஒலித்து கொண்டே இருப்பது போல் அவளுள் ஒரு எண்ணம். அது சுஜாவுக்கு அதீத பயத்தை கொடுக்க அதை கொஞ்சமும் குறையாத பயத்தோடு ஜெய்யுடன் அவள் பகிர்ந்தும் கொண்டிருந்தாள். அவனுக்குமே சுஜா சொல்வதை கேட்டவுடன் பதட்டம் தொற்றிக் கொள்ள, என்ன ஆரா இதெல்லாம் என்றான் ஜெய். அவ பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மாவே பயப்படுறா என்றாள் ஆரா. என்னடி சும்மாவே பயப்படுறேன்? அங்க இருக்க யாருமே நார்மலா இல்ல. எல்லாரும் எது நடந்தாலும் அதுக்கு இவதான் காரணம்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் சண்டைக்கு நிக்கிறாங்க. அவங்கள சமாளிக்கவே தனி சத்து வேணும். அப்பா, குடும்பமா அது? சரியான மாயாண்டி குடும்பத்தார் என்றாள் இப்போதும் கொஞ்சமும் அந்த பதட்டம் தணியாத குரலில் சுஜா.
ஹேய் சுஜு, மாயாண்டி குடும்பத்தார் பேர் செம்ம. ஆனா அவங்கள சமாளிக்கிறது எல்லாம் ஒரு விஷயமே இல்லை தெரியுமா? எல்லாருமே டம்மி பீஸ் தான். நாலு கேள்வி நீ பாயிண்டா கேட்டா யாருக்கும் பதில் சொல்லக்கூட தெரியாது. சும்மாவே நானும் ரவுடி தான்னு சுத்துவாங்க, அவ்வளவுதான் என்றாள் சிரித்துக்கொண்டே ஆரா. என்னதான் நீ சிரிச்சாலும் இப்போ உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு புரியுது. நீ ஏன் அங்க போக இவ்வளவு தயங்குறன்னும் புரியுது என்றவளை மறுப்பாக பார்த்தவள், அவங்க எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நான் யோசிக்கிறது எல்லாம் விஸ்வாவுக்கும் எனக்கும் இடையில நடக்கிற விஷயங்களை பத்தி மட்டும்தான் சுஜு என்றாள் ஆரா. என்னதான் ஆனந்த் நல்லவரா இருந்தாலும் அப்படி ஒரு குடும்பத்துல தினம் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு வாழறது எல்லாம் அவ்வளவு சுலபம் இல்ல ஆரா. எதுக்கும் நீ நல்லா யோசிச்சுக்கோ. வேணும்னா நீ ஆனந்தை கூட்டிட்டு தனியா கூட போ, ஆனா இனியும் அங்க வேண்டாம் என்றாள் சுஜா. அந்த குடும்பத்தோட ஆதாரமே விஸ்வாதான். அவரை தான் நான் தனியா எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன். அவங்களை எல்லாம் என்னாலேயே சமாளிக்க முடியும். நீ இதையெல்லாம் நினைச்சு இவ்வளவு கவலைப்படாத. உன் உடம்புக்கு நல்லதும் இல்லை. உனக்கு எங்க அத்தைய பத்தி தெரியாது. அவங்க சும்மா சூப்பரா இவங்க போடுற ஒவ்வொரு பாலையும் சிக்ஸர் அடிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பும் மனசும் சரியில்லை, அதான் அமைதியா இருக்காங்க என்றாள் ஆரா. ஆனால் அப்போதும் மனம் சமாதானமாகாமல் சுஜா எதுவோ சொல்ல முயலவும், அவ தெளிவாதான் இருக்கா சுஜு, நீயும் குழம்பி அவளையும் குழப்பாத என சுஜாவை தடுத்திருந்தான் ஜெய். என்னவோ போங்க, எனக்கு எதுவும் சரியா தோணல. நீங்க அங்க வரல, ஆனா நான் நேர்ல பார்த்தேன், எனக்கு தான் தெரியும் என் பயம் என்று ஜெய்யிடம் கோபப்பட்டவள் வேகமாக எழுந்து அறைக்குள் சென்றாள். சுஜாவிடம் அப்படி பேசி அமைதியாக்கி விட்டாலும் ஏனோ அதை அப்படியே விட மனமில்லாமல் ஜெய் ஆராவின் பக்கம் திரும்பி, அவ முன்ன பேச வேண்டாம்னு பார்த்தேன், நிஜமாவே பிரச்சனை எதுவும் இல்லையே என்றான் அக்கறையான குரலில். அச்சோ மாமா, நிஜமாவே பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க இதுக்கெல்லாம் இவ்வளவு யோசிக்காதீங்க என்றாள் ஆரா. அப்புறம் அந்த ஒரு ஆள் ஏதோ உன்னை மிரட்டினானாமே, அவனை பத்தி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து வைப்போமா என்றான் ஜெய். அவனுக்கு அவ்வளவு எல்லாம் சீன் இல்லை மாமா, அவனால என்னை எதுவும் செய்ய முடியாது. நீங்க இதையெல்லாம் நினைச்சு குழம்பாம உங்க பொண்டாட்டிய போய் கூல் பண்ணுங்க என்று விட்டு சென்றாள் ஆரா. இங்கு அகல்யா மீண்டும் இளங்கோ எதிர்பாராத ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாள். காலை விடிந்ததும் முதல் வேலையாக இளங்கோவின் வீட்டிற்குள் சென்று அமர்ந்து கொண்டாள் அகல்யா. அவளின் இந்த முடிவை கேட்டு சகுந்தலா பயந்து தடுக்க முயல ஆனந்தோ அவளுக்கு சப்போர்ட் செய்து பேசினான். ஏமா பயப்படுறீங்க? தப்பு செஞ்சவனுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்க வேண்டாம்.
எதுவுமே மாறலன்னா அப்புறமா அவன் செஞ்சது தப்புன்னு அவனுக்கு எப்படி தெரியும் என சகுந்தலாவிடம் பேசினாலும் ஒரு அர்த்தம் பொதிந்த பார்வையை அகல்யாவிடம் செலுத்தினான் ஆனந்த். அதில் ஆச்சரியமாக அவனை திரும்பி பார்த்தவளுக்கு ஆனந்தின் பார்வையே நேற்று அகல்யாவிடம் ஆரா பேசியதை அவனும் கேட்டுவிட்டது புரிய அமைதியாக அவனுக்கு மட்டும் புரியும் வகையில் தலையசைத்தாள் அகல்யா. ஆம், இப்போது அகல்யா செயல்படுத்தப் போவது ஆராவின் திட்டம்தான். நேற்று இங்கிருந்து கிளம்பும் முன் அகல்யாவிடம் அவள் தனியே அழைத்து சென்று பேசியிருந்தாள். நீங்க இவ்வளவு போல்டா ஒரு முடிவுக்கு வருவீங்கன்னு நானே எதிர்பார்க்கல. ஆனா இதுதான் அவருக்கு சரியான பதிலடியா இருக்கும். அவர் என்ன செஞ்சாலும் நீங்க வேற வழி இல்லாம அமைதியா தான் இருப்பீங்கன்னு அவ்வளவு திமிர். அது அவர் பேச்சிலையும் தெரியுது. என்ன உன்னால என்ன செஞ்சிட முடியும்னு உங்ககிட்டயே கேக்குற அளவுக்கு உங்களை அவ்வளவு துச்சமா பார்த்திருக்காரு. அது அப்படி இல்ல, நீ இல்லாம என்னால வாழ முடியும், ஆனா நான் இல்லாம தான் உன்னால வாழ முடியாதுன்னு நீங்க அவருக்கு காட்ட வேண்டாம் என்றாள் ஆரா. என்னால என்ன செய்ய முடியும் ஆரா, நானே சரியா கூட படிக்காதவ என்று அழுத அகல்யாவை தேற்றி, தைரியத்துக்கும் படிப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்க இன்னைக்கு இவ்வளவு தைரியமா பேசினதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனா அது மட்டும் அவருக்கு போதாது என்றாள் ஆரா. வேற என்ன செய்யணும்னு சொல்லு. அவன் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சு கூடவே இருந்த என்ன இப்படி நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கான். எனக்கும் அவனை சும்மா விட மனசு இல்ல. ஆனா என்ன செய்யறதுன்னோ தெரியல. நீ சொல்லு, நான் செய்யறேன் என்றாள் அகல்யா. இனி அவர் கடனை விஸ்வாவை கட்ட வேண்டாம்னு சொன்னீங்க இல்ல, ஆனா அது மட்டும் போதாது. இதுவரைக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை மொத்தமும் உங்க புண்ணியத்துல தான்னு அவருக்கு புரியணும். நீங்க இல்லைன்னா அவர் ஒண்ணுமே இல்லைன்னு உணரணும் என்றவள் சில திட்டங்களை சொல்லிக் கொடுக்க அதை கேட்டுக்கொண்டவளுக்கும் அதுவே சரியென தோன்றியது. அதன்படி மறுநாளே இளங்கோவின் வீட்டிற்குள் சென்று அமர்ந்தவளை, அதானே பார்த்தேன், நீ எப்படியும் என்ன தேடி வருவன்னு தெரியும், உன்னால என்னை விட்டு இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியாதா என்ன? இதைத்தான் நான் நேத்தே சொன்னேன். நீ தான் அந்த அடங்கா பிடாரி பேச்ச கேட்டுட்டு ஆடின. இப்போ பாரு, ஒரு ராத்திரி கூட உன்னால என்னை விட்டு இருக்க முடியல. இது தாண்டி காதல் என நீளமாக பேசி முடித்தவன், சரி சரி, நேத்து நீ செஞ்ச முட்டாள்தனத்தை எல்லாம் நான் பெருசுபடுத்தல, போய் சூடா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா என்றான் பெரிய மனது செய்து மன்னிக்கும் பாவனையில் இளங்கோ. பேசி முடிச்சிட்டியா? இப்போ நான் பேசலாமா என இளங்கோ இவ்வளவு நேரம் பேசியது எதையும் கவனத்தில் எடுக்காமல் அகல்யா சொல்லவும், பேச போறியா? என்ன பேச போற என்றான் புருவம் சுருக்கி இளங்கோ. சொல்றேன், அதுக்கு தானே வந்திருக்கேன் என அகல்யா சொல்லும் போதே தூங்கி எழுந்து வெளியில் வந்தார் ருக்மணி. வந்துட்டியா? என்னவோ நேத்து திமிரா பேசுனன்னு இவன் சொன்னா. அது ஆரம்ப கட்ட கோபத்துல பேசியிருப்பா. அவளுக்கும் உன்னை விட்டா வாழ்க்கை இல்லையே, தானா தேடி வருவா, கவலைப்படாதன்னு நான் தான் சொன்னேன். பாத்தியா, மறுநாளே வந்துட்டா. ஆமா, வாசல் பெருக்கிட்டியா? டிஃபனுக்கு என்ன செஞ்சிருக்க?
முதல்ல டீ எடுத்துட்டு வா என்று இளங்கோவைப் போலவே இடைவிடாது பேசி முடித்து அகல்யாவின் எதிரில் வந்து அமர்ந்தார் ருக்மணி. நீங்களும் வந்தது நல்லதா போச்சு, இல்லைன்னா இன்னொரு முறை உங்களுக்கு வேற சொல்ல வேண்டி இருந்திருக்கும் என இருந்த இடத்தில் இருந்து கொஞ்சமும் அசையாமல் சொன்னவளை கோபத்தோடு முறைத்தவர், சொல்ல போறியா? என்ன சொல்ல போற? காலையில வேலையை பார்க்காம என்ன வெட்டி பேச்சு, முதல்ல எழுந்திரு என்றார் அதட்டலாக ருக்மணி. எச்சி வாயமூடு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன் என்றால் அவரை விட அதட்டலான குரலில் அகல்யா. என்னது வீட்டை விட்டு துரத்திடுவியா? யாரு யார துரத்துறது? ஆ, என்னடி வாய் ரொம்ப நீளுது என்று ஆத்திரத்தோடு ருக்மணி கேட்கவும், என்னடி இன்னும் திமிர் பேச்சு அடங்கலையா உனக்கு என்றான் இளங்கோ. இன்னும் நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள திமிரு ஆணவம்னு எல்லாம் பேசிட்டா நான் சொல்றத கேட்டப்புறம் என்ன சொல்வீங்க என்று கேலி செய்து சிரித்தவளை இருவரும் புரியாமல் பார்த்து கொண்டிருக்க, இங்க இருக்க பொருள் எல்லாம் என் தம்பி எனக்காக வாங்கி கொடுத்தது, உன் வண்டி உட்பட. அதையெல்லாம் இன்னைக்கு மத்தியானம் ஆள் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க என்றாள் அகல்யா. என்னது எடுத்துட்டு போவாங்களா? அது எவன் என் வீட்டுக்குள்ள வந்து எடுக்கிறானோ நான் பாக்குறேன் என்று ருக்மணி அப்போதும் மிரட்டலாக பேச, இளங்கோவோ விளையாடாத அகல்யா என்றான் நம்ப முடியாத குரலில். விளையாடுறேனா? யாரு நானா என்றவள், பொருள் எடுக்க வர்றவங்க நீங்க அமைதியா இருந்தா பொருளை மட்டும் எடுத்துட்டு போவாங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்னு அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆ அப்புறம் அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த வீடு அது இருக்க நிலம் உங்களோடது தான், ஆனா பில்டிங் என் தம்பி எனக்காக கட்டுனது இல்லையா என்று அகல்யா துவங்கவும், என்ன அதையும் பேத்தி எடுத்துட்டு போக போறானா உன் தம்பி என்றார் எரிச்சலாக ருக்மணி. சச்ச, அதெல்லாம் செய்ய மாட்டோம், எங்க பணம் இல்ல நஷ்டம் ஆகும், நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பையன் வட்டி தொழில் செய்யறேன்னு இந்த வீட்டை நம்ம ஏரியா சேட்டுக்கிட்ட அடமானம் வச்சாரு, ஞாபகம் இருக்கா? அதை அப்பவே ஆனந்த் பணம் கொடுத்து மீட்டுட்டான் எனும் போதே, என்னது அப்போவே மீட்டுட்டானா? அன்னைக்கு நான் கேட்டப்போ பணம் இல்லைன்னு தானே சொன்னான், அதனாலதான் நான் சேட்டுக்கிட்ட அடமானம் வச்சேன் என்று எகிரினான் இளங்கோ. நீ கேட்டுக்கிட்டே இருப்ப, அவன் கொடுத்துக்கிட்டே இருப்பானா? சேட்டு உனக்கு கொடுத்த பணமே அவன் கொடுத்ததுதான், அவன் சொல்லிதான் சேட்டு நில பத்திரத்தையே வாங்கினான். அதையெல்லாம் விடு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடு மட்டும் இல்லை, இந்த நிலமும் எங்களுக்கு தான் சொந்தம். முடிஞ்சா அதுக்கான மொத்த பணமும், அதாவது இந்த பில்டிங்கும் சேர்த்து கொடுக்க முடிஞ்சா கொடுத்துட்டு இங்க இருங்க, இல்ல ஒரு வாரம் டைம் தரேன், வீட்டை காலி செய்யற வேலையை பாருங்க என்றாள் அகல்யா. ஏய் என்னடி விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற என்று அவளின் முடியை பிடித்து இழுத்து அடிக்க முயன்றவனை கொஞ்சமும் பயப்படாமல் பார்த்தவள், நானே பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொருத்தி கூட தொடர்புல இருந்து என்னை ஏமாத்திட்டேன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் செய்யதான் இங்கிருந்து நேரா கிளம்பிட்டு இருக்கேன். அடிக்கிறது தான் அடிக்கிற, நல்லா முகம் வீங்குற அளவுக்கு அடி, அப்போதான் அதுவும் ஒரு சாட்சியா இருக்கும் என்றாள் உள்ளுக்குள் அவனின் கோபத்தில் கிடுகிடுத்த மனதை மறைத்து கொண்டு.
இப்படி இளங்கோ நடந்தால் எப்படி பேச வேண்டும் என ஆரா சொல்லிக் கொடுத்திருந்தபடியே அகல்யா. அதில் இளங்கோவின் வேகம் தன்னால் குறைய வழக்கத்திற்கு மாறாக தெளிவாகவும் தைரியமாகவும் அவள் பேசுவதைக் கண்டு லேசாக தடுமாறியவன், என்ன அகல் இதெல்லாம், நீயா இப்படி பேசுற, அதுவும் என்கிட்ட என்றான் அமைதியான குரலில் இளங்கோ. ம், நீ என்கிட்ட அப்படியெல்லாம் நடந்து என்னை ஏமாத்தும் போது நானும் இப்படிதானே பேசணும் என்றவளின் கையை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்து கொண்டவன், அக்கல், நாம எப்படியெல்லாம் காதலிச்சோம்னு மறந்துட்டியா? என்னை இப்படியெல்லாம் செய்ய உன்னால முடியுமா? ஒழுங்கா இருந்த உன்னை யாரோ கெடுக்கிறாங்க. நீ அவங்க பேச்ச கேட்காத. நாளைக்கு தனியா வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிக்க போறது நீதான், அவங்க இல்ல, புரிஞ்சுக்கோ என அவளை சமாதானம் செய்ய முயன்றான் இளங்கோ. அவதான் திமிர் எடுத்து போய் பேசுறானா, நீயும் என்னவோ உக்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கியே, கழுதைய நாலு போட்டு உள்ள இழுத்துட்டு போ, அவ என்ன செய்யறான்னு நானும் பாக்குறேன் என்றார் ஆத்திரத்தோடு ருக்மணி. ருக்மணியின் இந்த ஆணவ பேச்சை கேட்டவாறே ஆரோவோடு உள்ளே வந்த ஆனந்த், எங்க தைரியம் இருந்தா மேல கைய வச்சு பாருங்க என்றான். இந்த ராங்கி தான் இதுக்கு எல்லாம் காரணமா? அப்போவே நினைச்சேன் இங்க இருக்க வரைக்கும் பிள்ளை பூச்சியா இருந்தவளை இப்படி பாயிண்டா பேசுறான்னு. இப்போ இல்ல புரியுது. ஏண்டி நான் தெரியாம தான் கேக்குறேன், ஊர் உலகத்துல அப்படி என்ன எந்த ஆம்பளையும் செய்யாத தப்பையா என் புள்ள செஞ்சுட்டான்? ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறது தான், கட்டினவ தான் அதையெல்லாம் சரி செஞ்சு அனுசரிச்சு போகணும். அதை விட்டுட்டு இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டு இருந்தா யார் வாழ்க்கை பாழாக போகுது? நீ தான் நாளைக்கு ஒத்தையில நிப்ப, இவ ஜாலியா புருஷன் புள்ள குட்டின்னு வாழுவா, நீ வாழ வெட்டியாதான் வேடிக்கை பார்த்துட்டு நிப்ப என்றார் ஆனந்தில் துவங்கி ஆராவிடம் சென்று இறுதியாக அகல்யாவை பார்த்து ருக்மணி. இப்படி பேச உங்களுக்கு வெட்கமா இல்ல? இதே தப்ப இவங்க செஞ்சிருந்தாலும் அப்படிதான் உங்க மகன்கிட்ட அனுசரிச்சு போக சொல்லியிருப்பீங்களா என்றாள் ஆத்திரத்தோடு ஆரா. அடச்சி வாய கழுவு, அப்படி போற பொம்பளைக்கு வேற பேருடி என முகத்தை சுழித்தபடி ருக்மணி சொல்லவும், அப்போ அதே பெயரை அப்படி தப்பு செய்யற ஆம்பளைங்களுக்கும் கொடுத்து பழகுங்க. ஆம்பளைனா அப்படி இப்படிதான் இருப்பான்னு சொல்லி நீங்களே தப்புக்கு துணை நிக்காதீங்க. ஒரு அம்மாவா நல்லது கெட்டது சொல்லி வளருங்க. தப்புன்னு தெரிஞ்சா அடிச்சு திருத்துங்க. அப்போதான் ஒழுக்கங்கிற பெண்களுக்கு மட்டுமானது இல்ல, அது ஆண்களுக்கும் சேர்ந்ததுன்னு எல்லாருக்கும் புரியும். ஒரு பொண்ணு தப்பு செஞ்சா அது தப்பு, அதுவே ஒரு ஆண் தப்பு செஞ்சா அது தப்பில்லைன்னா எப்படி என்றாள் ஆரா. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இளங்கோவுக்கு இத்தனை பிரச்சனைக்கும் இவளே காரணம் என்ற ஆத்திரம் உண்டாக, எல்லாம் உன்னால தாண்டி, என் வார்த்தைக்கு அடங்கி எதிர்த்து பேசாம இருந்தவள என்னென்னவோ சொல்லி இப்படி ஏத்தி விட்டிருக்கியே, உன்னையெல்லாம் அடிச்சு கொல்லணும் என்று அவள் மேல் பாய்ந்தான் இளங்கோ. அவன் பேச்சையும் உடல் மொழியையும் கொண்டே அடுத்து அவன் செய்ய போவதை ஊகித்து விட்டிருந்த ஆரா இளங்கோ தன்னை நோக்கி பாயும் போது நகர்ந்து நிற்க, இதை எதிர்பாராத இளங்கோ தடுமாறி நிமிரும் முன் ஆனந்தின் கைகளில் சிக்கி இருந்தான் இளங்கோ. செய்யறது எல்லாம் மொல்ல மாறித்தனம், இதுல உன்னை கேள்வி கேட்டா தனுவையே அடிக்க வருவியா என ஆராவை அடிக்க வந்த அவன் கையை பிடித்து முறுக்கி திருப்ப அது கலுக்கென்ற சத்தத்தோடு உடைந்தது. அதில் இளங்கோ வலியில் அலறி துடிக்க, ஐயோ என் பையனை அடிச்சு கொல்றாங்களே, இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா, எங்க வீட்டுக்கே வந்து என் பையனை அடிக்கிறாங்களே என்று அடித்து கொண்டு அழுதார் ருக்மணி. நேத்தே உன்னை ஒரு வழி ஆக்கியிருக்கணும், போனா போகுதுன்னு விட்டது தப்பா போச்சு. அப்பவே கைய உடைச்சிருந்தா இன்னைக்கு என் தனு மேல கைய ஓங்க அளவுக்கு உனக்கு தைரியம் வந்து இருக்குமா என அவன் மற்றொரு கையை பிடித்து ஆனந்த் முறுக்கவும், எங்கே இதையும் உடைத்து விடுவானோ என்ற பயத்தில் அக்கல் அக்கல் என்னை விட சொல்லு, உன் முன்னாடியே உன் புருஷனை அடிக்கிறான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என்றான் கெஞ்சலும் கோபமும் கலந்த குரலில் இளங்கோ. வேணும்னா நான் திரும்பி நின்னுக்கவா என்ற அகல்யாவின் நக்கலான பதிலில் இளங்கோ அவ்வளவு நேரம் வலியில் கத்தியதையும் மறந்து திகைக்க, அவகிட்ட போய் கேக்குறியே, அவளுக்கு தான் புதுசா எதுவோ பேய் பிடிச்சிருக்கே, அவ எப்படி உன்ன காப்பாத்துவா என்றார் ருக்மணி. அம்மா சும்மா இருங்க, ஏய் அக்கல் என்னை விட சொல்லு, எனக்கு வலிக்குது என்று இருவரையும் பார்த்து இளங்கோ கத்தவும் அப்போதும் அகல்யா எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பதைக் கண்ட ருக்மணி, நான் தான் சொன்னேனே இலா, இவ செய்ய மாட்டான்னு என்றார். ஆமா, நான் ஏன் செய்யணும்? உங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசை கொடுக்க முடியாத நானெல்லாம் இந்த வீட்டுல இருக்கவே தகுதி இல்லைன்னு நீங்க தானே சொல்லுவீங்க. இன்னொருத்தி வாரிசோட வந்துட்டான்னு என்னை வீட்டை விட்டே வெளியே போக சொன்னவங்க தானே நீங்க. இப்போ மட்டும் நான் வேணுமா? உங்களுக்கு வேணும்னா நான் மருமக, இல்லைன்னா வேலைக்காரியா என்றாள் அகல்யா. சபாஷ் என ஆரா கைத்தட்ட, ஏ கூறு கெட்டவளே, அவ உன்னை வாழ விடாம செய்ய பாக்குறா, நீ அவ பேச்ச கேட்டு ஆடுனா நாளைக்கு ஒத்தையில நீ தான் வாழ வெட்டிய நிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை மூளையில உட்கார வச்சுட்டு அவ புருஷன் புள்ள குட்டின்னு சந்தோஷமா இருப்பா. அப்போ ஐயோ போச்சு அம்மா போச்சுன்னா கூட போன வாழ்க்கை திரும்ப வராது. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், புத்தியா பொழைச்சிக்க பாரு என்றார் ருக்மணி. எனக்கு இப்போதான் புத்தியே வந்திருக்கு, இனி நல்லா வாழ்வேன்னு நம்பிக்கையும் வந்திருக்கு. என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அடுத்த வாரத்துக்குள்ள வீடு காலி செய்ய என்ன செய்யணும்னு முதல்ல கவலைப்படுங்க என்று விட்டு ஆனந்தின் பக்கம் திரும்பியவள், வா தம்பி நாம போகலாம் என இருவரையும் அழைத்து கொண்டு வெளியேறினாள் அகல்யா.
வீட்டிற்குள் மூவருமாக வருவதையும் அதிலும் ஆராவின் கையை பிடித்து அகல்யா அழைத்து வருவதையும் கண்ட ரேகா திரும்பி தன் தங்கையை பார்க்கவும் அவளும் இவர்களைத்தான் முறைத்து கொண்டிருந்தாள். நீ இன்னைக்கு இங்க வருவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்ற அகல்யாவை புன்னகையோடு பார்த்தவள், உங்களை அங்க போக சொல்லி இருக்கேன். என்னதான் நேத்து அதிர்விலும் கோபத்திலும் நீங்க அவங்கள தைரியமா ஹேண்டில் செஞ்சிருந்தாலும் இன்னைக்கு அதே அளவு உறுதியா பேச முடியுமான்னு எனக்கு தோணுச்சு. எப்படியும் நைட்டெல்லாம் தூங்காம அழுதுட்டு தான் இருந்திருப்பீங்க. ஆல்ரெடி வீக்கா இருக்க உங்களை அவங்க இன்னும் ஹர்ட் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் கிளம்பி வந்தேன் என்றாள் ஆரா. நீ வந்ததும் நல்லதா போச்சு, இல்லைன்னா அந்த அம்மா இன்னும் ஓவரா பேசியிருக்கும் என்றாள் அகல்யா. இல்ல, நான் வரலைனாலும் நீங்க நல்லாவே சமாளிச்சு இருப்பீங்கன்னு அங்கேயே எனக்கு புரிஞ்சது. இதே தைரியம் எப்பவும் வேணும். இனி அவங்க நிறைய பிரச்சனை செய்யலாம், இல்ல உங்களை வேற வழியில கஷ்டப்படுத்த நினைக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்க தைரியம்தான் முக்கியம். நீங்க மட்டும் உறுதியா இருந்துட்டா போதும், எதையும் சமாளிச்சிடலாம் என்றாள் ஆரா. அதில் சட்டென ஆராவின் கைகளை இறுக பிடித்து கொண்ட அகல்யா, நீ செஞ்சதுக்கெல்லாம் நன்றின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதாது, அதுவும் உனக்கு நான் அவ்வளவு செஞ்சோம் என்று அதற்கு மேல் பேச முடியாமல் தடுமாறினாள் அகல்யா. அதெல்லாம் இப்போ எதுக்கு விடுங்க, நீங்க இப்போ ஓகேவான்னு என்னால அபத்தமா கேட்க முடியாது. ஏன்னா ஒரே நாள்ல எதுவும் சரியாகிடாது. ஆனா சீக்கிரம் சரியாகிடுங்க. உங்களுக்காக உங்க குடும்பமே இருக்கு. எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுத்துட மாட்டோம், புரியுதா என்றாள் ஆதரவாக அகல்யாவின் கையை தட்டி கொடுத்தவாறு. எது என் பலம்னு எனக்கு புரியவே இத்தனை வருஷம் ஆகிடுச்சு என்றாள் அகல்யா. எல்லாமே நமக்கு ஒரு பாடம்தான். இத்தனை வருஷம் வீணாகிடுச்சேன்னு நினைக்காம இதை இனி எப்படி சரி செய்யலாம்னு யோசிங்க என்றாள் ஆரா. இவை அனைத்தையும் கண்கள் கலங்க பார்த்திருந்தார் சகுந்தலா. காலையில் அகல்யா அங்கு போவதாக சொன்னதில் இருந்து அவர் மனம் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. இளங்கோவும் ருக்மணியும் கோபத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். அதிலும் அகல்யா அங்கு சென்று பேசப்போகும் விஷயமும் சாதாரணமானது இல்லை. இது எங்கு போய் முடியுமோ என்ற பயத்தில் இருந்தவரின் மனதை அமைதிப்படுத்துவது போல இருந்தது ஆராவின் வருகை. அது ஏனோ சகுந்தலாவுக்கு மற்றவற்றில் எல்லாம் ஆனந்த் பார்த்து கொள்வான் என்ற இருக்கும் நம்பிக்கை, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால் மட்டும் ஆராவைத்தான் தேட சொல்லும். இன்றும் அப்படியே அவளின் வருகையில் நிம்மதி அடைந்தவர் இதோ இருவரும் சேர்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் காட்சியை கண்ட நொடி தன்னையும் மீறி அழுதே விட்டார்.